மேஷ ராசி என்பதில் இன்னைக்கு உங்களுக்கு வந்து மறதி அதிகமாக இருக்கும். அதே மட்டும் மாமா உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மட்டும் நீங்கள் கம்யூனிகேஷன் டிவைஸ் ஏதாச்சும் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஏதாச்சும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள ராசி நிறம் மல்லிகை நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்னைக்கு செல்வம் வந்து வளம் பெருகும். அற்புதமான கான்டாக்ட்லாம் வந்து கிடைக்கும். அதனால லாபம் தான் உங்களுக்கு. இன்னைக்குள்ள ராசி நிறம் கரும்பச்சை நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு கேஸ் ஸ்டவ்ல வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால பாத அளவாக சாப்பிடுங்க. அதே மட்டும் அஜீரணத்துக்கு இது டானிக் குடிங்க. அதே மட்டும் இன்னைக்கு செக்கு லோனு எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. உள்ள ராசி நிறம் பொன்னிறம். கடக ராசி அன்பர்களே, நீங்கள் இன்னைக்கு எந்த இடத்துல எப்படி பேசணும், எங்கே பேசணும் அப்படின்னு நீங்கள் ஆராய்ஞ்சு அறிந்து பேசுவீங்க. இன்னைக்கு நீங்கள் பேசுறது எல்லாமே சுயமாக பேசுவீங்க. அதனால சூப்பராக இருக்கும். இன்னைக்கு உள்ள ராசியா நிறம் லைட் பச்சை. சிம்ம ராசி அன்பர்களே, இன்னைக்கு வந்து நீங்கள் கல்வி படிச்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்னைக்கு படிப்பு திறன், அதில் உள்ள அறிவு திறன் அது எல்லாமே இன்னைக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு எத்த சொன்னாலும் அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதே மட்டும் இன்னைக்கு நீங்கள் எதுக்கு டென்ஷன் ஆகிறதுக்கான தேவையில்ல, வாய்ப்பு குறைவு தான். இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு. கன்னி ராசி முதல்ல இன்னைக்கு நீங்கள் சுபகாரியம் இல்லை நல்ல காரியத்தை செஞ்சுருவீங்க. ஆன்மீக பயணம் இருக்கும், திடீர் பயணம் இருக்கும். ஆன்மீக அருள் அதிகமாக இருக்கு. இன்னைக்கு புதுசாக ஏதாச்சும் நீங்கள் பண்ணீங்க இல்லை வந்து தொடங்குவீங்க, அது அற்புதமாக இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி முதல்ல இன்னைக்கு உங்க முக லட்சணம் சூப்பராக இருக்கும். அதே மட்டும் காசு பணத்துக்கு நீ பிரச்சனை இல்லாமலாம் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அருமையான நட்பு வந்து உங்களுக்கு தேடி வரும். அதே மட்டும் உறவினர்கள் நம்மளோட நீ பார்ட்னர்ஷிப் வந்து போகலாம்னு ஐடியா பண்ணுவீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி முதல்ல இன்னைக்கு தானம் பண்றது அதிகமாக பண்ணுவீங்க. அதே மட்டும் உங்க பதவி உயர்வு வரும். அதே மட்டும் இன்னைக்கு வந்து ஆடம்பர பொருள் இல்லை விலை உயர்ந்த பொருள் வாங்குவீங்க. இன்னைக்கு பூர்வீக சொத்து கைக்கு வரும். அப்புறம் வண்டி வாகனம் வாங்குவீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி முதல்ல இன்னைக்கு தேவையில்லாம பிரச்சனைக்கு போவீங்க. அதே மட்டும் இன்னைக்கு நல்ல செலவாகும். இன்னைக்கு நீங்க வந்து ஸ்கின் பிரச்சனை ஏதாச்சும் ஆகும், ஆனால் செலவு வந்து பண்ணுவீங்க. அப்புறம் நீங்க படிக்கிறதுக்கு இல்லை படம் பார்க்கறதுக்கு செலவு பண்ணுவீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு. மகர ராசி முதல்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நாள். இன்னைக்கு நீங்க மகர ராசியில இருக்கீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்ட கொட்டும் கொட்டும். அபாரமான நாள் இன்னைக்கு உங்களுக்கு. இன்னைக்கு நீங்க எதுனாலும் வந்து பிளான் பண்ணீங்களோ அது எல்லாமே நடக்கும். இன்னைக்குள்ள ராசி சிவப்பு நிறம். கும்ப ராசி முதல்ல நீங்க இப்போ முதலாக இருக்கீங்கன்னா நீங்க இப்போ வந்து முதல் போட்டை விட டபுளா வந்து லாபம் பெறுவீங்க. நீங்க வேலை இல்லாமலாம் இருக்கீங்கன்னா வந்து வேலை கிடைக்கும். நீங்க இப்போ வேலை இருக்கீங்கன்னா உயர் பதவி கிடைக்கும். அதே நீங்க இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இப்போ முதலாளி மூலமா எது பிரச்சனை அது தீரும். இன்னைக்குள்ள ராசி நிறம் கரும்பச்சை நிறம். மீன ராசி முறை இன்னைக்கு வந்து நல்ல விஷயம் வந்து ஏகப்பட்டது நடக்கும். அதே மட்டும் பூர்வ இது ஜென்மத்திலேருந்தோ ஏதோ நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா எல்லாம் இன்னைக்கு எல்லாம் சால்வ் ஆகும். இன்னைக்கு தெய்வ அருள்குணம் அதிகமாக இருக்குது. இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம்.